கிருஷ்ணகிரி அருகே உள்ள தாசர்பள்ளி கிராமத்தில் பொது சுடுகாடு இல்லாததால் முதியவரின் உடலை அடக்கம் செய்ய முடியாமல் உறவினர்கள் தவிப்பு. உடலை புதைக்க இடம் தேர்வு செய்து தருமாறு கிராம மக்கள் ஒன்று கூடியதால் பரபரப்பு ஏற்பட்டதால் தாசில்தார் நேரில் விசாரணை. கிருஷ்ணகிரி அருகே உள்ள தாசிரப்பள்ளி கிராமத்தில் கடந்த பல தலைமுறைகளாக பொது சுடுகாடு இன்றி தென்பெண்ணை ஆற்றின் கரையோரங்களில் மற்றும் பட்டா நிலங்களில் இறந்து போனவர்களின் உடலை அடக்கம் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் தாசர்பள்ளி கிராமத்தை சேர்ந்த குப்புசாமி இவர் வயது முப்பார காரணமாக காலமானார். இவரது உடல் அடக்கம் செய்வதற்கு இவருக்கு எந்த ஒரு நிலமும் இல்லை என தெரிய வருகிறது. மேலும் தென்பெண்ணை ஆற்றின் கரையோரத்திலும் உடலை புதைக்கக்கூடாது என்று கூறப்படுகிறது. இதனால் குப்புசாமியின் உடலை புதைக்க இடமின்றி உறவினர்கள் தவித்தனர். இதையடுத்து உறவினர்கள் குப்புசாமியின் உடலை புதைக்க உடனடியாக பொது சுடுகாடு இடம் தேர்வு செய்ய வேண்டும் என உறவினர்கள் தாசர்பள்ளி மக்களும் ஒன்று கூடி போராட்டத்தில் ஈடுபட முயன்றதால் பெரும் பரபரப்பு நிலவியது. இது குறித்து தகவல் அறிந்து கிருஷ்ணகிரி தாசில்தார் திருமதி பொன்னல்லா, திப்பனப்பள்ளி ஊராட்சி மன்ற தலைவர் கிருஷ்ணவேணி கிருஷ்ணன் மற்றும் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். பின்னர் கிராம மக்கள் முதியவரின் உடலை புதைக்க பொது சுடுகாடு அமைப்பதற்கு உண்டான இடத்தினை தேர்வு செய்து தர வேண்டும் எனவும் வலியுறுத்தினார்கள். பின்னர் கிராம மக்களுடன் தாசில்தார் திருமதி பொன்னல்லா, ஊராட்சி மன்ற தலைவர் கிருஷ்ணவேணி கிருஷ்ணன் மற்றும் காவல்துறையினர்களுடன் தென்பெண்ணை ஆற்றின் கரையோரம் உள்ள அரசு புறம்போக்கு நிலத்தில் பொது சுடுகாடு அமைக்க இடம் தேர்வு செய்வதற்காக நேரில் பார்வையிட்டனர். அப்போது 2 ஏக்கர் நிலம் குண்டும் குழியுமாக இருப்பதால் இடம் தேர்வு செய்வதில் இழுபறி ஏற்பட்டது. பின்னர் இந்த இடத்தினை பொக்லைன் இயந்திரம் மூலமாக சுடுகாடு சீரமைத்து தருவதாக ஊராட்சி மன்ற தலைவர் கிருஷ்ணவேணி கிருஷ்ணன் உறுதியளித்தார். இனி இந்த இடத்தில் முதியவர்களின் உடல்களை அடக்கம் செய்ய கிராம மக்கள் ஒப்புக்கொண்டுள்ளதாக தாசில்தார் பொன்னல்லா தெரிவித்தார். இதையடுத்து அந்த இடத்தில் முதியவர்களின் உடல் புதைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்பதும் இதனால் சில மணி நேரம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது.